அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின இந்திய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த காணொலியில் இந்த இரு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் கொண்டாடக்கூடிய முஸ்லீம்களும் சரி, நாம் தான் கொண்டாட வேண்டும். அதற்கு முழு உரிமையும் நமக்குத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்திய சுதந்திரம் முழுக்க முழுக்க எண்பது சதவீதம் முஸ்லீம்களுடைய தியாகத்தால் உருவானது தான், முஸ்லீம்களுடைய கஷ்டத்தினால் உருவானது தான், முஸ்லீம்களுடைய பொருளாதாரத்தால் உருவானது தான் என்பதை முஸ்லீம்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும், முஸ்லீம் அல்லாதவர்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும், குறிப்பாக இளைஞர்கள் இளைஞிகள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்தியா என்ற இந்த நாடு, இன்றைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இந்தியா இப்படி முன்னால் இருக்கவில்லை. பல மன்னர்கள், பல சமஸ்தானங்கள், பல குறுகுநில மன்னர்கள், ஒரு ஊரு ஒரு நாடு, ஒவ்வொரு மாவட்டமும் ஒரு நாடு, சேரன் சோழன் பாண்டியன், என்ன இவர் அவரை வெட்டினாரு, அவர் இவரை வெட்டினாரு, இப்படி பல வரலாறுகளை நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா? இப்படி இருந்து முழுக்க முழுக்க மனிதர்களை, மக்களை அடிமைகளாக்கி அவர்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி தாங்கள் செழிப்பாக வாழ்ந்தார்கள். மக்களுக்கு பெருசாக எதையும் எந்த மன்னர்களும் செய்யலை. ஆனால் இவ்வளவு பெரிய நிலப்பரப்பு கொண்ட இந்த இந்தியா என்ற இந்த தேசத்தை உருவாக்கியவர்கள் நம் நாட்டுக்கு குடியேறிய மோலாயர்கள், முஸ்லிம்கள். அவர்களுடைய எண்ணூறு ஆண்டு கால தியாகத்தால் தான், உழைப்பால் தான் இந்த இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இந்தியா உருவானது. இந்த இந்தியாவில் உள்ள சட்டத்திட்டங்கள் அனைத்துமே அவர்கள் உருவாக்கினது. எந்த ஒரு சொல்லும் நீங்கள் பஞ்சாயத்தாக இருக்கட்டும், வக்கீலாக இருக்கட்டும், இல்லையா, அனைத்து நிர்வாக முறையும் முஸ்லிம்கள் தான் உருவாக்கினார்கள். எந்த மன்னர்களும் உருவாக்கவில்லை.
எண்ணூறு சதவீத எண்பது சதவீத முகலாய முஸ்லீம்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்தியா. பத்து சதவீதம் பிரிட்டிஷ்காரர்கள், பத்து சதவீதம் இந்திய சுதந்திரத்துக்கு பிற்பாடு காங்கிரஸ், நேரு, காந்தி இவர்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்குனது. இப்படிப்பட்ட இந்த இந்தியாவை முஸ்லீம்களுடைய, அதாவது பிரிட்டிஷுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து இதை விடுவித்து ஆக வேண்டும் என்று பல பள்ளிவாசல் ஜும்மா மேடைகளிலேயும் முழங்கப்பட்டது. பள்ளிவாசலில் ஜும்மா மேடையில் முழங்கப்பட்டு கொண்டிருக்கும் போதே குண்டுகளால் துளைத்து பல பள்ளிவாசல்கள் இன்றைக்கும் சாட்சியாக இருக்குது. பல முஸ்லீம்கள் கொல்லப்பட்டார்கள் பள்ளிவாசல் உள்ளாரையே. சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட முஸ்லீம்களின் உயிர்கள் பல கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியும் பேச மாட்டாங்க. சரியா? பல பேர் அப்பப்போ சுதந்திர போராட்ட வீரர்கள்னு சொல்லி மீடியாக்களில், பத்திரிகைகளில், கட்டுரைகளில் வரும், பார்த்துருப்பீங்க. அதில் முஸ்லீம்களுடைய பெயர் வராமல் பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. அதுதான் இவர்கள் முஸ்லீம்களுக்கு செய்ய வேண்டிய, செய்து கொண்டு இருக்கிற நன்றி கடன். இன்றைக்கு வரலே முஸ்லீம்கள் நம்ம நாட்டுக்கு தியாகம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்தியாவுடைய கவர்மெண்ட் மூலமாக ஒரு பைசா பைசாவுக்கு நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இல்லை. பத்து வயசு ஆனவொன்னா பாஸ்போர்ட் எடுக்கணுங்கிறது நம்ம அப்பா பாட்டு நம்ம தலையில் எழுதுன்னு எழுத்து. அப்படி வெளிநாடுகளுக்கு வந்து தொண்ணூறு சதவீத முஸ்லீம்கள் வெளிநாட்டிலேருந்து உழைத்து கொண்டு போய் நம்ம பொருளாதாரத்தை அங்கே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் போடக்கூடிய சட்டங்களோ சலுகைகளோ முஸ்லீம்களுக்கு கிடைக்காம பத்திரமா பார்த்துக்குவாங்க. என்ன இன்றைக்கு ஆட்சியை அனுபவித்து இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும், இவர்களோ இவர்களுடைய அப்பன் பாட்டன்களோ யாரும் தியாகம் பண்ணியிருப்பாங்களா? நிச்சயமா இல்லை. அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய தியாகத்தால், நம்மளுடைய அப்பன் பாட்டன் தியாகத்தால், நம்மளுடைய முன்னோர்களின் தியாகத்தால் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பிரமத முஸ்லீம் அல்லாத மக்கள் நடுநிலையோடு சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்தியா எந்த நிலையில் இருந்தது, முகலாயர்கள் வருவதற்கு முன்னால் இந்தியா என்ன நிலை இருந்துச்சுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. முகலாயர்கள் வந்து எவ்வளவு எப்படிப்பட்ட அடிப்படையில் இந்த நாட்டை உருவாக்கினார்கள். சட்டத்திட்டங்கள், பண்டமாற்று முறை இருந்துச்சு. அரிசியை கொண்டு போய் கொடுத்துட்டு ப பருப்பு வாங்குறது, பருப்பு கொடுத்துட்டு புளியை வாங்குறது, மிளகாயை கொடுத்துட்டு அதை வா அப்படி இருந்துச்சு. பணம்னு ஒன்று முதல்ல கொண்டு வந்தது யார்? முகமது பின் துக்ளக். அவரை என்ன பண்ணியிருக்காங்க, ஜோக்கராக்கி காட்டியிருக்காங்க. மிகப்பெரிய அறிவாளி, அற்புதமான பல இதுகளை கொண்டு வந்தவர். அவர் இவங்களுக்கு என்ன ஆச்சு, என்ன என்ன பண்ணுறது, புரிஞ்சிக்கிறக்கூடிய சக்தி இல்லை. இன்னைக்கு நீதிமன்றங்கள், ஆட்சி முறைகள், கிராமங்கள்லேருந்து தாலுக்கா வரலையும், மாவட்டங்கள் வரலையும், மாநில வரலையும் அத்தனை சட்டத்திட்டங்களையும் உருவாக்கினவர்கள் முஸ்லீம்கள், மோலாயர்கள். இருக்கக்கூடிய ஒவ்வொரு வக்கீல்னு எடுத்துக்கங்களேன், குமாஸ்தான் எடுத்துக்கோங்களேன், இதெல்லாம் அரபி வார்த்தைகள். பஞ்சாயத்து, ஊருக்கு ஊர் பஞ்சாயத்து வச்சிருக்கிறோமே, இது எந்த வார்த்தை? இந்த பஞ்சாயத்தை கொண்டு வந்தது யாரு? அந்த காலத்தில் மன்னர்கள்ட்ட போய் மணி அடிக்கணும், அவர் வந்து விசாரிப்பார். என்ன மௌலாயர்களுடைய தியாகம் எண்ணூறு வருடத்தில் எவ்வளோ பெரிய வேலைகளை செஞ்சு எவ்வளோ பெரிய நிர்வாக முறைகளை தந்திருக்காங்க இந்த நாட்டுக்கு. முஸ்லீம்களுடைய உழைப்பு, நம்மளுடைய அப்பன் பாட்டன்களுடைய தியாகம், இஸ்லாத்தின் அறிவு, இஸ்லாமிய வழிமுறைப்படி தான் அவர்கள் இத்தனை முறைய நிர்வாகத்தையும் அழகான முறையில் ஒழுங்கமைச்சிருக்காங்க எண்ணூறு ஆண்டு காலம். என்ன அப்போ ஒரு பத்து பெர்சன்ட் பிரிட்டிஷ்காரன் சில வேலைகளை செஞ்சுருக்காங்க, பத்து பெர்சன்ட் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு செஞ்சிருக்கு. அப்போ எண்பது பெர்சன்ட் முழுக்க முழுக்க முஸ்லீம்களுக்கு தியாகத்தால், அவங்களுடைய பொருளாதாரத்தால், அவங்களுடைய முயற்சியால் சீரமைக்கப்பட்ட நாடு இந்திய நாடு. இதை அறியாத மக்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லீம்களை வெறுக்காதீங்க. அன்றைக்கும் முஸ்லீம்களுக்கு பாடம் சொல்லக்கூடிய இடமாக இருந்த பள்ளிவாசல்கள் இன்றைக்கும் ஆபத்து வரும்பொழுது பள்ளிவாசல்கள் இடம் கொடுத்து அவங்களுக்கு பராமரிக்கக்கூடிய முதல் முதல் வேலையை முஸ்லீம்கள் செய்கிறார்கள். இதெல்லாம் பிற மத மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் நாங்கள் எங்கள் உங்களுடைய எந்த ஒரு எதிர்பார்த்து இல்லை. இது இஸ்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த நற்பண்புகள். மனிதன் என்றால் அனைவரும் ஒரே குலம்தான். இறைவன் படைத்தது ஒருவன் தான், ஒரு மனுஷன் தான், ஆதம். அவருக்கு துணையாக ஒரு பெண்ணை படைத்தான். அந்த ரெண்டு பேர்லேருந்து பருகி பெருகினது தான் மனித இனம். ஆக எந்த மொழியில பேசினாலும் சரி, எந்த நிறத்தில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அவ்வளோ பேருமே இஸ்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அடிப்படை ஒரு மனிதனுக்கு பிறந்தது தான். ஒன்றே குலம், ஒருவனே தேவன். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம ஆதி பண்புகள், தமிழர்களுடைய பண்பாடு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தான். அதை முழுமையாக இன்றைக்கு வரல நாங்கள் கடைபிடித்துக்கிட்டு இருக்கிறோம் இஸ்லாமிய மக்கள். நீங்கள் வேற மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், வழிபாட்டு முறைகள் வேறையாக இருந்தாலும், நாங்கள் பார்ப்பது மனிதன், அவரும் மனுஷன்தான், அவரும் அவளும் மனுஷன்தான் அப்படிங்கிற அடிப்படையில் மனிதாபிமான முறையோட இங்கே நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இதற்காக கொடுமைப்படுத்தப்பட்ட போது ஆங்கிலேயர்களால் நம்மை நாட்டை விழுங்க நினைக்கும் பொழுது அதை முத முதல்ல அவர்கள்ட்டேருந்து காப்பாற்றணும், சுதந்திரம் பெற்றே ஆக வேண்டும் என்று சுதந்திர களத்தில் குதித்தவர்கள் முஸ்லிம்கள். ஏன்? இந்த நாடு முஸ்லிம்களால் உருவாக்கப்பட்ட நாடு. எண்ணூறு ஆண்டு காலம் அவர்களுடைய தியாகத்தால் உருவான நாடு. இதை யாரும் கைப்பற்றி கொண்டு போக விடமாட்டோம்.
என்பதில் உறுதியாக நம்மளுடைய முன்னோர்கள் இருந்தார்கள். அவர்கள் அதற்காக முழுமையாக உழைத்தார்கள், தியாகம் செய்தார்கள். நம்மளுடைய சந்ததிகள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று கஷ்டப்பட்டு அவர்களுடைய தியாகத்தினால் இன்றைக்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திரத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு மக்களும் விளங்கி செயல்பட வேண்டும். இந்த சுதந்திரம், இந்திய சுதந்திரம் யாரால் கிடைத்தது, எதனால் கிடைத்தது, எப்படி கிடைத்தது என்பதை அன்புக்குரிய மக்களே ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏனோ தானோ என்று இருக்காதீர்கள். ஒவ்வொரு அசை அச அரசியல்வாதிகளும் முஸ்லீம்களை குழி தோண்டி புதைக்கத்தான் நினைக்கிறார்கள். அவர்களுடைய உள்ளுணர்வுல அப்படி பிரெயின் வாஷ் செய்யப்பட்டிருக்கிறது பிறரால். இஸ்லாத்தை பற்றி அறியாமல், உலக வரலாற்றை பற்றியும் அறியாமல், மனித வரலாற்றை பற்றியும் அறியாமல், இந்திய வரலாற்றை பற்றியும் அறியாமல் அறியாமல் இந்தியா எப்படி இருந்துச்சு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இன்றைக்கு இருக்கக்கூடிய இத்தனை வசதி வாய்ப்புகளையும் யாரால் உருவாக்கப்பட்டது, எப்படி உருவாக்கப்பட்டது, எதனால் உருவாக்கப்பட்டது என்பதையெல்லாம் சிந்திக்காத மக்களாக நம் முன்னால் வாழக்கூடிய மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அன்றன்றைக்கு கிடைக்கக்கூடிய கையில் கிடைக்கிறதும் சந்தோஷமாக இருக்கிறதும் இதுவே போதும் என்று நினைத்திருக்கிறார்கள். அவர்கள் வரலாற்றை பற்றி சிந்திப்பதற்கோ என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது என்பதை ஆய்வு செய்வதற்கெல்லாம் அவங்களுக்கு நேரம் இல்லை. அதனால் ஒவ்வொரு முஸ்லீம் ஆணும் பெண்ணும் இந்திய சுதந்திரம் யாரால் கிடைத்தது, எப்படி கிடைத்தது, எதனால் கிடைத்தது என்பதை எல்லாம் படித்து உணர்ந்து மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு காரியத்தை சரியான முறையில் செய்தால்தான் இந்தியாவை அபகரிக்கக்கூடிய, அது கொள்கை ரீதியாக இருந்தாலும் சரிதான், மத ரீதியாக இருந்தாலும் சரிதான், வேற எந்த ரீதியால் வந்தாலும் ஒரு காலமும் அனுமதிக்காமல் அவர்களிடமிருந்து உறுதியாக போராடி உண்மையான இந்தியாக இந்தியாவாக உறுதியான இந்தியாவாக, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் சொந்தமான நாடாக நாம் நம்மளுடைய சந்ததிகளுக்கு விட்டு செல்ல வேண்டும். அவர்கள் முழுமையான சுதந்திர காற்றை அனுபவிப்பதற்கு அனைத்து விதமான கடந்த கால வரலாறுகளை நல்லதையும் கெட்டதையும் சரியாக அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அப்போதுதான் இந்தியாவின் நிலையை உணர்ந்து இந்தியாவை நாம் எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனும், இது என்னுடைய நாடு, இது எப்படி வளர்ந்த நாடு, எப்படி பாதுகாக்கப்பட்ட நாடு, எவ்வளவு தியாகம் செய்யப்பட்ட நாடு, அப்படிப்பட்ட நாட்டை எந்த ஒரு அநியாயக்காரர்கள் கையிலும் நாங்கள் விட மாட்டோம், அக்கிரமக்காரர்கள் அபகரிக்க விட மாட்டோம் என்பதை கவனத்தில் கொண்டால்தான் இந்த மாதிரியான மக்கள் முதல்ல ஆட்சியாளர்களை தேர்வு செய்வதற்கு நல்ல ஒரு உறுதியான ஏற்பாட்டை செய்வாங்க. பணத்துக்காக தங்களுடைய வாக்குகளை விற்க மாட்டார்கள். அதுக்கு இந்தியாவுடைய அந்த அந்த அது எப்படி உருவானதுங்கிறது அங்கே மக்களுக்கு தெரியலையே, எவ்வளோ பேருடைய கஷ்டத்தால் உருவானதுங்கிறது தெரியலையே, சொல்லப்படலையே.
எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சுதந்திர விழாவில் முஸ்லீம்களுடைய தியாகம் எவ்வளவு என்பதை பற்றி யாராவது சொல்லியிருக்காங்களா பார்த்தீங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்போ நாம் தான் சொல்ல வேண்டும், நாம் தான் கொண்டாடுவோம், கொண்டாட வேண்டும். அதை உறுதியாக மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். முஸ்லீம்களுடைய தியாகத்தால் மட்டும்தான். ஏன்னு கேட்டால் எந்த அளவுக்கு இங்கிலீஷ் படிக்கிறது ஹராம் என்று பள்ளிவாசல் பயிற்சி அளிக்கப்பட்டது. எவ்வளோ மேல் படிப்புகளில் உயர்கல்வியில் இருந்தவங்கெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு சுதந்திர போராட்டத்தில் குதிச்சாங்க. அப்படிப்பட்ட வரலாறுகள்லாம் ஏடுகளில் தாங்கி கிடக்கு, எடுத்து சொல்ல ஆள் இல்லை, எடுத்து படிப்பதற்கு மக்களுக்கு நேரம் இல்லை. அப்படிப்பட்ட உண்மையான வரலாற்று செய்திகளை மக்களுக்கு வெளியே எடுத்து சொல்ல வேண்டும். அதுதான் நம்மளுடைய சந்ததிகளுக்கு சரியான ஒரு வழிபாதையாக அமையும். நாம் விட்டு செல்லக்கூடிய நம்முடைய சந்ததிகள் நாளைக்கு உறுதியான உண்மையான சுதந்திர சுவாசத்தை சுவாசி சுவாசிக்க வேண்டுமென்றால் அவர்களுக்கு உண்மை தெரிய வேண்டும், உண்மை வரலாறை அறிய செய்ய வேண்டும். இவர்களுக்காகவும் கொஞ்சம் டயத்தை நேரத்தை ஒதுக்கி இந்திய வரலாறு எதனால் எப்படி யாரால் கிடைத்தது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு நம்முடைய சந்ததிகளுக்கு எடுத்து சொல்லி அப்படிப்பட்ட நல்ல ஒரு சிந்தனையை நம்முடைய சந்ததிகளுக்கு தந்தவர்களாக நம்ம சந்ததிகளை விட்டும் நம் தாய் திருநாட்டை விட்டும் நம்மளுடைய உயிர் பிரிவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்று பணிவோடு இந்த சுதந்திர திருநாளில் உங்கள் அனைவரிடமும் கேட்டுக்கொண்டு இந்த சுதந்திர தின வாழ்த்துக்களையும் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.